அவ்வளோ டீ குடிக்க ஒரு 50 ரூபா தான் மாத்தி விட்றா.
ஏய் வைடா, எப்ப பாரு காசு காசுன்னு.
மாப்பிள, நம்மளுக்கு உதவினா ஒருத்தன் கூட வரமாட்டான்டா.
இதை சொல்ற நீ அங்கே இருந்து இங்க வந்தியா?
அப்படி சொல்லடா, நம்மளுக்கு ஒண்ணு வேணும், அதை நம்ம தான்டா எடுத்துக்கணும். இங்க பாரு, பாக்கெட்ல 10 ரூபா வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், தூக்கிடு.
அவரையா?
அந்த 10 ரூபாயடா.
ஏய் மாப்ள, என்னடா என்னை திருட சொல்றியாடா? டேய், எனக்கு திருடி எல்லாம் பழக்கம் இல்லடா.
மாப்பிள, உன்னால முடியும் மாப்பிள, நீ தூக்குடா.
என்னடா இது ரேஸ்ல ஒரு குதிரைட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கிற?
மாப்பிள, உன்னால முடியும் மாப்பிள, நீ தூக்குறடா. உன்னால முடியும், நான் நம்புறேன், நீ தூக்குடா.
இல்ல இல்ல, இரு, இரு.
ஏய் தூக்குடா.
10 ரூபா வேற கண்ணை உறுத்துதே, பேசாம தூக்கிடுவோமா? பாத்துடலாம்டா. அவன் பார்க்க போறான். மெதுவா தூக்கிறடா கைப்புள்ள. ஐயோ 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 ஐயோ.
இது வால்பாறை.